எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல செப்டம்பர் 20 மற்றும் 22 இந்த ரெண்டு நாள்ல பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் வந்து நம்ம பார்க்க போறோம். ஃப்ரைடே அன்னைக்கு இந்தியன் மார்க்கெட் நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாலும் அதானி குரூப் ஆஃப் ஸ்டாக்ஸ் வந்து நல்லாவே பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாங்க. அதானி பவர் வந்து 12.4% வந்து மேலே இருந்தாங்க. அதே மாதிரி டோட்டல் கேஸ், கிரீன் எனர்ஜி எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாங்க. ஓவராலா Adanigroup மட்டுமே 66,000 கோடி வந்து மார்க்கெட் கேப் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஹைடன்பர்க் அப்படிங்கிற ரிசர்ச் நிறுவனம் வந்து அவங்க மேல ஒரு அலிகேஷன்ஸ் வச்சிருந்தாங்க. SEBI வந்து அதுல ஒரு கீ அலிகேஷன் வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை பாசிட்டிவ் நியூஸா எடுத்துட்டு மார்க்கெட் வந்து இப்படி ரியாக்ட் பண்ணிருக்கு. பட் நான் வந்து பர்சனலா இந்த குரூப்புக்குள்ளேயே நான் வந்து இன்வெஸ்ட் பண்றது இல்லை. ஏன்னா எனக்கு வந்து அந்த ப்ரொமோட்டர் இன்டிகிரிட்டில கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு. SEBI வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஒரு அலிகேஷனை வந்து நாங்க வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 2 அலிகேஷனை வந்து நாங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்னு வந்து மினிமம் பப்ளிக் ஷேர் ஹோல்டிங் அந்த நார்ம்ஸ்ல வந்து ஒரு வயலேஷன் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும், இன்னொன்னு இன்சைடர் ட்ரேடிங் நார்ம்ஸ்ல வந்து ஒரு அலிகேஷன் வந்து இருக்கு. ஸோ இந்த ரெண்டு அலிகேஷனையும் வந்து நாங்க இன்னும் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனல் ஆர்டர் வந்து இன்னொரு ஃபியூ மந்த்ஸ் கழிச்சு தான் வரும் அப்படிங்கிற மாதிரி SEBI வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து ரஷ்யா மேல ப்ரெஷர் வந்து மவுண்ட் ஆயிட்டே இருக்கு. அமெரிக்காவும் சரி யூரோப்பியன் யூனியனும் சரி ரஷ்யா உக்ரைன் வார்ல ரஷ்யா மேல ப்ரெஷர் போட்டுட்டே இருக்காங்க. இப்போ யூரோப்பியன் யூனியன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரஷ்யால இருந்து இம்போர்ட் பண்ணப்படுற அந்த லிக்விஃபைட் நேச்சுரல் கேஸை வந்து 2027க்குள்ள ஃபுல்லா வந்து பேன் பண்ணுங்க அப்படின்னு மெம்பர் கண்ட்ரிஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இவாரா கேப்ஸ் வந்து ப்ளூ ஸ்மார்ட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்ல ஒரு 1000 வெஹிக்கிளை வந்து லீஸ் எடுக்கிறதுக்கு ஆஃபர் பண்ணியிருக்காங்க. அவங்க ஆல்ரெடி வேற வேற வகையா ஒரு 500 ப்ளூ ஸ்மார்ட் இவிஸை வந்து ஆல்ரெடி லீஸ் எடுத்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ளூ ஸ்மார்ட் இவிஸ் அப்படிங்கிறது அந்த Gensol இன்ஜினியரிங் அப்படிங்கிற கம்பெனியோட ஒரு ப்ராடக்ட் தான். நம்ம வந்து பிரீமியமா வந்து ஏர்போர்ட் இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து பெங்களூர், சென்னை இந்த மாதிரி இடத்துல வந்து இவங்க வந்து ஃபேமஸா பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனா ஜென்சால்ல அந்த ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டி ஒரு பிரச்சனை வந்து அவங்க வந்து ஃபண்ட்ஸை வந்து அவங்களோட பர்சனல் யூஸ்க்காக வந்து அலோகேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் இந்த ப்ளூ ஸ்மார்ட் இவிஸ் அப்படிங்கிற இந்த செக்மெண்ட் வந்து பயங்கரமா அடி வாங்கிடுச்சு. ஸோ வந்து இந்த ஜென்சாலுக்கு ஆல்ரெடி கவர்மெண்ட் சைட்ல இருந்து PFC and IREDA ரெண்டு ஃபினான்ஸ் கம்பெனியுமே வந்து 4000 கோடி கிட்ட கடன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த கார்ஸை வந்து லீஸ் விடுறாங்க அப்படின்னா அந்த பணத்தை வந்து இவங்க வாங்குறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி இந்த இவாரா அப்படிங்கிற இந்த கேப் ஃபெசிலிட்டி வந்து டெல்லி NCNRல வந்து பயங்கரமா க்ரோ ஆயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த செக்மெண்ட்ல இவங்க க்ரோ ஆகிறதுக்கு இந்த மாதிரி லீஸ் எடுத்து ஒர்க் பண்றது அப்படிங்கிறது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து அதை பண்றதுக்கு பாக்குறாங்க. அடுத்து இந்தியாவோட ஃபாரெக்ஸ் கிட்டி வந்து 700 பில்லியனை தாண்டி வந்து போயிடுச்சு.
லாஸ்ட் இயர் செப்டம்பர் 12 அன்னைக்கு 705 பில்லியன் லைஃப் டைம் ஹைல இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அது குறைஞ்சு 700க்கு கீழே வந்திருந்தது. இப்ப திரும்ப 703 பில்லியன் டாலருக்கு வந்து லாஸ்ட் வீக் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அடுத்து ஜிஎஸ்டி ரேட் வந்து இன்னைக்கு மண்டே வந்து ரோல் அவுட் ஆகுது. கோத்ரேஜ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபெஸ்டிவல் சேல்ஸோட சேர்த்து இந்த ஜிஎஸ்டி புஷ் அப்படிங்கிறது எங்களுக்கு 40% வந்து சேல்ஸ் குரோத் இருக்கும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஹையரும் வந்து 30% தான் எங்களுக்கு குரோத் இருக்கிறது நாங்க எக்ஸ்பெக்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவோட சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யூஎஸ் வந்து ரஷ்யால இருந்து நம்ம ஆயில் பை பண்றோம் அப்படிங்கிறதுக்காக போட்ட அந்த 25% எக்ஸ்ட்ரா டாரிஃப்ங்கிறது கண்டினியூ ஆச்சு அடுத்த பினான்சியல் இருக்கும் அப்படின்னா அது வந்து இந்தியாவோட ஜிடிபி growth and employment இது ரெண்டையுமே வந்து ஹெவியா பாதிக்கும். அதுக்குள்ள நம்ம வந்து ட்ரேட் டாக் பண்ணி அதை வந்து கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. லாஸ்ட் வீக் இந்தியாவோட ட்ரேட் டாக் வித் யூஎஸ் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருந்தது. அங்க இருந்து சில அபிஷியல்ஸ் வந்து இங்க வந்து பேசியிருந்தாங்க. இப்போ இந்தியாவில இருந்து கோயல் மினிஸ்டர் வந்து அமெரிக்காவுக்கு போய் திரும்ப வந்து அந்த ட்ரேட் டாக் வந்து ரிவைவ் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. அடுத்து டெலிகாம் இண்டஸ்ட்ரி நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். டெலிகாம் இண்டஸ்ட்ரி வந்து டியோபோலி ஆயிடுச்சு. VIயோட ரோல் வந்து ரொம்ப கம்மியாயிட்டே இருக்கு. அங்க வந்து அவங்க வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து லூஸ் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அவங்களும் வந்து கவர்மெண்ட் கிட்ட வந்து AGR ரிலீஃப் கேட்டு கேஸ் பை கேஸ் வந்து போட்டுட்டே இருந்தாங்க. பட் ப்ரீவியஸா வந்து சுப்ரீம் கோர்ட் அந்த கேஸ் எல்லாத்தையுமே டிஸ்மிஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ சென்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க கம்பெனி கூட பேசி ஒரு சொல்யூஷன் அட்டைன் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி லாஸ்ட் வீக் வந்து இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் Vi ஷேர் வந்து கொஞ்சம் 2-3 நாள் பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது. பட் அதனால தான் இந்த ஷேர் வந்து நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. ஏன்னா ஃபியூச்சர் growth அப்படிங்கிறது கண்டிப்பா வந்து இருக்காது. எல்லாம் மோஸ்ட்லி சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஏர்டெலுக்கோ இல்ல ஜியோக்கோ மாறிடுவாங்க அப்படின்னு தான் நமக்கு தெரியுது. இந்த AGR அப்படிங்கிறது என்னன்னா, இது வந்து அட்ஜஸ்டட் கிராஸ் ரெவன்யூ. அதாவது கவர்மெண்ட்டுக்கு இந்த கம்பெனிஸ்லாம் பே பண்ண வேண்டிய licence fee and spectrum charges. So இதுதான் வந்து இந்த AGR அப்படின்னு சொல்லப்படுது. இதுல வந்து ரிலீஃப் கேட்டு தான் வந்து இந்த கம்பெனி வந்து கேஸ் போட்டிருக்காங்க. இது நடந்த இதே சமயத்துல இன்னொரு சைடு ஜிஎஸ்டி ஆபீஸ்ல இருந்து VIக்கு வந்து ஒரு 6.47 கோடிக்கு ஒரு டாக்ஸ் பெனால்ட்டி வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் தான் இந்த ஸ்டாக் பத்தின அப்டேட். இதனாலதான் இந்த ஸ்டாக் வந்து கடந்த வாரம் வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தது. அடுத்து நேபாளில் பொலிட்டிக்கல் அன்ரெஸ்ட் வந்து நடந்துட்டு இருக்கு. பட் ஐடிஸோட சேர்மன் புரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்களோட அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கண்டினியூ தான் நாங்க பண்ண போறோம். ஸோ அங்க வந்து நாங்க மேலும் மேலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து Yesbank ரீசெண்டா வந்து ஜப்பானோட அந்த பெரிய பேங்கான சுமிட்டோமோ வந்து அங்க வந்து ஒரு 25% ஸ்டேக் எடுத்ததுக்கு அப்புறம் அந்த பேங்க்ல வந்து கொஞ்சம் ரிவைவல் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அடுத்த 5 வருஷத்துக்கு வருஷம் 10ல இருந்து 12% வந்து நாங்கள் லோன் குரோத் வந்து எய்ம் பண்றோம். அதே மாதிரி இந்த 5 வருஷத்துக்குள்ள 400 புதுசா பிரான்ச்சஸ் வந்து நாங்க அடிஷன் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வெல்த் மேனேஜ்மெண்ட் செக்மெண்ட்ல வந்து நாங்க வந்து என்டர் ஆக போறோம். ஸோ அங்க வந்து எங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் வந்து நாங்கள் கிரியேட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் வெல்த் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஸ்பேஸ்க்குள்ள ICICI, axis, Kotak bank இவங்க எல்லாருமே பெரிய பிளேயரா இருக்காங்க. ஸோ அது அவங்க இந்த அளவுக்கு பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு போக போக தான் தெரியும். அடுத்து இந்தியன் மார்க்கெட்ல ஐபிஓஸ் வரிசை கட்டி வரப்போகுது. அடுத்த 12 மாசத்துக்கு மட்டுமே $70 billion worth of IPOs வந்து இந்தியன் மார்க்கெட்ல வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா டாடா கேபிட்டல், NSE, Jio இவங்க எல்லாருமே வந்து பெரிய பெரிய ஐபிஓஸா வந்து மார்க்கெட்டுக்கு வரப்போறாங்க. இப்ப ரீசெண்டா என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னா RBI வந்து பேங்க்ஸ் கிட்ட சார்ஜஸ் வந்து குறைங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அது என்னன்னா மினிமம் பேலன்ஸ் வயலேஷனுக்கு பேங்க்ஸ் வந்து ஒரு சில ஃபீஸ் வந்து ரெக்கவர் பண்றாங்க. அதே மாதிரி டெபிட் கார்டுக்கு, லேட் பேமெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி சார்ஜஸ் வந்து நீங்க குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி RBI வந்து கேட்டிருக்கு. ஆல்ரெடி ரேட் கட்னால பேங்க்ஸோட நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் அப்படிங்கிறது ப்ரெஷர்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபீஸ் சைட்ல தான் வந்து அவங்க வந்து அதை மேட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சைடும் வந்து அவங்க ஃபீஸை குறைச்சாங்கன்னா அது வந்து பேங்க்ஸோட ரிசல்ட்ஸ் வந்து கொஞ்சம் பாதிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ பேங்க்ஸ் என்ன பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு போக போக தான் தெரியும். அடுத்து இந்த 3 நாள்ல ஒரு பெரிய நியூஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அமெரிக்கால ட்ரம்ப் பண்ண ஒரு விஷயம் தான். அவர் வந்து ஒரு எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர்ல சைன் பண்ணியிருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா H1Bvisa வந்து முன்னாடி நம்ம ஒரு அப்ளை பண்றோம் அப்படின்னா அது கவர்மெண்ட்டுக்கு $2000 இருந்து $5000 வந்து நம்ம பே பண்ணணும். இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா அதுக்கோட பேமெண்ட்டை $100K வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த நியூஸ் வரும்போதே அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ல என்ன சொல்லப்பட்டிருந்தது அப்படின்னா இனிமே புதுசா அப்ளை பண்றவங்களுக்கு இது அப்ளை ஆகும். அது மட்டும் இல்லாம H1Bvisa வாங்கிட்டு யாராவது யூஎஸ்ல இல்லாம வெளிநாட்டுல இருந்தாங்க அப்படின்னா அவங்க திரும்ப வரும்போது இந்த பேமெண்ட்டை பண்ணிட்டு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் சொல்லியிருந்தாங்க. பட் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் எல்லா பெரிய கம்பெனிஸுமே யாரெல்லாம் வந்து H1Bvisa வச்சுக்கிட்டு யூஎஸ்ல இல்லாம வெளிநாட்டுல இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் கம்பெனிக்கு வந்து உடனே வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால ஃபிளைட் பிரைசஸ் எல்லாமே பயங்கரமா ஏறிந்தது. இது இந்தியாவுக்கு ஒரு பெரிய பாதிப்பா தான் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா ஒட்டுமொத்தமா யூஎஸ் கொடுக்குற H1B அப்ரூவல்ஸ்ல 71% வந்து லாஸ்ட் இயர் இந்தியாவுக்கு தான் போயிருக்கு. அதுல பெரிய லெவல்ல பெனிஃபிட் ஆனது அப்படின்னு பார்த்தோம்னா TCS, Infosys, Wipro, HCL, Tech Mahindra இந்த மாதிரி எல்லா கண்ட்ரிஸுமே வந்து H1B visa மூலமா வந்து பெனிஃபிட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வந்தோடனே எல்லா கம்பெனிஸுமே வந்து இந்த மாதிரி வெளிநாட்டுல இருக்கிற எல்லாருமே யூஎஸ்க்கு திரும்ப வாங்க அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால ஃபிளைட் பிரைசஸ் எல்லாமே பயங்கரமா ஏறிடுச்சு. இது ஒரு கன்ஃபியூஷனை கிரியேட் பண்ணிடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் சண்டே அன்னைக்கு யூஎஸ்ல வந்து ஒரு கிளாரிபிகேஷன் வந்திருக்கு. என்ன அப்படின்னா இந்த H1B fees அப்படிங்கிறது ஒரு டைம் தான். ஆக்சுவலி H1B அப்படிங்கிறது 3 இயர்ஸ் பீரியடுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து கொடுப்பாங்க. ஸோ முன்ன வந்த அனௌன்ஸ்மெண்ட்ல வருஷம் வருஷம் வந்து இந்த ஃபீ பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா இல்ல ஒரு டைம் நீங்க அப்ளை பண்ணும்போது பே பண்ணா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இது ஆல்ரெடி H1B visa வச்சிருக்கவங்க திரும்ப யூஎஸ்க்கு வரும்போது பே பண்ண தேவையில்ல, ஒன்லி ஃபார் ஃப்ரெஷ் பெட்டிஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ட்ரம்ப் வந்து இதே ஒரு வேலையா வச்சிருக்காரு. ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்றதோ ஏதோ ஒன்று பண்ணும்போது ஒரு ஒரு குழப்பத்தை உண்டாக்கிட்டு அதுக்கப்புறம் அதுல இருந்து பேக் ஆகி ஒரு சில அனௌன்ஸ்மெண்ட் வராரு. பட் ஆனா இந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது இந்தியன் ஐடி கம்பெனிஸ்க்கு கொஞ்சம் ப்ரெஷரா தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த ஒரு 2-3 வருஷமாவே அவங்களோட ப்ராஃபிட் க்ரோத் அப்படிங்கிறது கொஞ்சம் பெருசா இல்லை. ஏன்னா ஃபெட் வந்து ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. அதனால கம்பெனிஸ் வந்து ஸ்பெண்டிங்கை குறைச்சிட்டே இருந்ததுனால IT companies வந்து கொஞ்சம் ப்ரெஷர்ல இருந்தது. இப்போ இந்த நியூஸ்னால இன்னைக்கு மண்டே மார்க்கெட்ல IT companies ப்ரெஷர்ல வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. நான் வந்து அப்படி சப்போஸ் IT companies வந்து நெகட்டிவ்ல ஓப்பன் ஆச்சுன்னா ஐடி பீஸை கன்சிடர் பண்றதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுவேன். ஏன்னா நான் வந்து லாங் டேர்மா பார்த்தோம் அப்படின்னா இந்த இஷ்யூஸ்லாம் வந்து சார்ட் அவுட் ஆகி திரும்ப வந்து க்ரோத் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அடுத்து கிரிட்டிக்கல் மினரல்ஸ். சைனா வந்து எக்ஸ்போர்ட்டை வந்து லாக் பண்ணதுக்கு அப்புறம் இந்தியாவோட ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது பயங்கரமா வந்து அந்த விஷயத்துல பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்தியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க லாட்டின் அமெரிக்கா கண்ட்ரீஸ்ல வந்து அந்த கிரிட்டிக்கல் மினரல்ஸை சோர்ஸ் பண்றதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். Countries like Peru, Chile, Argentina இந்த கண்ட்ரீஸ்ல வந்து நாங்க ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னைக்கு GST 2.0 வந்து கிக்கின் ஆகுது. ஸோ எல்லா சைட்லயும் வந்து பிரைஸ் கட் இருக்கும். ஸோ அதனால வந்து சேல்ஸ் வந்து க்ரோத் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தசரா ஹாலிடேஸ்லாம் இருக்கு. ஸோ அந்த சைட்ல வந்து ஃபெஸ்டிவல் டிமாண்ட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சென்ட்ரல் கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் அத்தாரிட்டி, அதாவது CCPA, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க வந்து சுமோமோட்டோவே கேஸ் வந்து ஃபைல் பண்ணுவோம். இப்போ ஒரு கம்பெனி வந்து GST cut பெனிஃபிட்ஸை கன்சியூமருக்கு வந்து பாஸ் ஆன் பண்ணல அப்படின்னா நாங்க வந்து அவங்க மேல ஆக்ஷன் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த செப்டம்பர்ல FIIs வந்து கன்சியூமர் சர்வீசஸ், IT, power இந்த 3 செக்டர்லயும் வந்து பயங்கரமா சேல் பண்ணியிருக்காங்க. கன்சியூமர் சர்வீசஸ்ல மட்டுமே வந்து 3200 கோடிக்கு மேல வந்து சேல் பண்ணியிருக்காங்க. ஐடி செக்டர்ல 2000 கோடிக்கு மேல வந்து சேல் பண்ணியிருக்காங்க. அவங்க வாங்கியிருக்க செக்டர் அப்படிங்கிறது ஆட்டோமொபைல் செக்டர்ல வாங்கியிருக்காங்க. பினான்சியல் சர்வீஸ்ல வந்து அவங்க பை பண்ணியிருக்காங்க. ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் வந்து இன்னும் அப்படியே இருக்கிறதுனாலையும் ஃபெட் கட்ஸ் வந்து அடுத்தடுத்து வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புலையும் கோல்டு வந்து இன்னமும் வந்து அதிகமாக தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இன்னும் அடுத்து நெக்ஸ்ட் 2-3 மந்த்ஸ்க்கும் கோல்டு பிரைஸ் வந்து கொஞ்சம் ஹையா இருக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதே சமயத்துல கோல்டு வந்து ரொம்ப அதிகமா பிரைஸ் ஏறிட்டதுனால லேப் க்ரோன் டைமண்ட் வந்து இந்த சீசன்ல வந்து இந்த ஃபெஸ்டிவ் சீசன்ல சேல்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கு. மக்கள் வந்து அதை வாங்கறதுக்கு ஆர்வமா இருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. இது முத முத வந்து டைட்டன் வந்து ரொம்ப பெருசா பண்ணாங்க. ஸோ அந்த சைடு வந்து கொஞ்சம் சேல்ஸ் வந்து அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து RBI வந்து ஒரு ரூலை வந்து இம்ப்ளை பண்றதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நீங்க ஒரு இடத்துல ஒரு பேங்க்ல கடன் வாங்கியிருக்கீங்க, நீங்க வந்து திரும்ப பே பண்ணல, அதை வந்து டிஃபால்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட போனை வந்து அந்த பேங்க் வந்து பிளாக் பண்ணலாம். பண்ணிட்டு ஸோ அதன் மூலமா உங்ககிட்ட வந்து அந்த பணத்தை கலெக்ட் பண்ண வந்து அவங்க ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூலை வந்து அவங்க அலோவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கன்சிடர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இப்ப ரீசெண்டா அக்ராஸ் இந்தியா வந்து ஃப்ளட்ஸ் வந்து ரொம்ப அதிகமா வந்திருக்கு. ஸோ அந்த வெள்ளத்தினால அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால பிரைசஸ் வந்து கொஞ்சம் அதிகத்துக்கு சான்ஸ் இருக்கு. கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதை வந்து நாங்க க்ளோஸா வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம் பிரைஸ் ஏறாம இருக்கிறதுக்கு அப்படின்னு. பட் ஆனா நம்ம லாஸ்ட் மந்த் ஆகஸ்டோட ரீட்டைல் இன்ஃபிளேஷன் பார்த்தோம் அப்படின்னாவே ஃபுட் பிரைசஸ் வந்து நல்லாவே ஏறி இருந்தது. ஸோ 2.1% கிட்ட வந்து ரீட்டைல் இன்ஃபிளேஷன் மேல போயிருந்தது. ஸோ அடுத்தடுத்த மந்த் இந்த செப்டம்பரோட ரீட்டைல் இன்ஃபிளேஷன் சேல்ஸ் வரும்போது தான் நமக்கு வந்து அடுத்து தெரியும். அடுத்து இப்போ ரீசெண்டா ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணியிருந்தாங்க. ஆனா அந்த ரேட் கட் அப்படிங்கிறது கம்பெனிஸ் உடனே வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இந்தியன் வெளிநாட்டு கம்பெனிஸ்க்கு கொடுக்கறதுலயோ இல்ல எஃப்ஐஐஸ் வந்து ஏசியா சைடு வந்து இன்வெஸ்ட் பண்றதுலயோ வந்து பெருசா வந்து மாற்றத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு வந்து இந்த ஆர்டிகல்ல சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த 2025ல இந்தியால மட்டுமே ஒரு $14,000 மில்லியன் ஒர்த் ஆஃப் அவுட்ஃப்ளோ வந்து நடந்திருக்கு. அதே மாதிரி சவுத் கொரியால அவுட்ஃப்ளோ ஆயிருக்கு, இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ், தாய்லாந்து இதுல எல்லாத்துலயுமே அவுட்ஃப்ளோ ஆயிருக்கு. அதுல இந்தியால தான் வந்து பெரிய லெவல்ல அவுட்ஃப்ளோ, எஃப்ஐ அவுட்ஃப்ளோ அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஸோ ஷேர்ஸை வந்து எஃப்ஐஸ் வந்து வித்துட்டே இருந்திருக்காங்க. நம்மளோட மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமா வர, எஸ்ஐபி மூலமா வர ஃபண்டு தான் வந்து இந்தியன் மார்க்கெட்டை ஓரளவுக்கு ரொம்ப ஃபாலோ ஆகாம தடுத்து நிறுத்திட்டு இருக்கு. பட் அது எவ்வளவு நாளைக்கு தடுத்து நிறுத்தும் அப்படின்னு நமக்கு தெரியல. அது வந்து நம்ம போக போக தான் நமக்கு இது தெரியும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆர்டிக்கல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த 2 நாள்ல பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.